வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பக்தி செய்தி. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அம்மூர் பேரூராட்சியில் ஸ்ரீ சிவபெருமான் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த திருக்கோயிலில் ஒவ்வொரு வாரமும் சிவனடியார்கள் சார்பில் முற்றோதுதல் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதை முன்னிட்டு இன்று 3/6/2025 மாலை 6 மணிக்கு தொடங்கி முற்றோதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பான முறையில் சிவனடியார்கள், ஆண் பக்தர்கள், பெண் பக்தர்கள், குழந்தைகள், இளைஞர்கள் என சிவனடியார்கள் கலந்து கொண்டு இந்த கோயில் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது சிறப்பாக நடந்து முடிந்து கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற வேண்டும். பக்தர்கள் தவறாமல் இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று வேண்டி இன்று முற்றோதல் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் வழங்கி பின்பு அன்னபாலிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தி செய்திக்காக அம்மூர் பேரூராட்சியில் அமைந்துள்ள சிவன் ஆலயத்தில் இன்று முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்ற நிகழ்ச்சியிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். இந்த நல்ல நாளில் இன்று 3/6/2025 திருமண நாள் விழா காணும் எஸ் பார்த்திபன், திருமதி முத்தமிழ் சோபா இவர்களுக்கு இன்று திருமண நாளை முன்னிட்டு அவர்களுக்கும் சிவனடியார்கள் சிறப்பு பூஜை செய்து அவர்களை வாழ்த்தினார்கள். தொடர்ந்து கோயில் பணிகளை செய்து வரக்கூடிய திரு எஸ் பார்த்திபன், முத்தமிழ் சோபா அவர்களும் சிவனருள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் அவர்களை பூத்தூவி வாழ்த்தினார்கள்.
நகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே நம்ம பார்வதி பதியர் மகாதேவா. சிவ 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 சிவ. ரொம்ப சந்தோஷம் மாமா. நல்லா நல்லா இருமா. என்று போல் என்று நல்லா இருங்க.